மகம் நட்சத்திரக்காரர்கள் வந்து வாழ்க்கையில வெற்றிகளை மட்டுமே பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? என்னன்னா மகம் வந்து ஜெகத்தை ஆளும்னு சொல்லுவாங்க. அப்போ வெற்றி வாய்ப்பை மட்டுமே பார்க்கணும். ஒரு வேலை பார்க்குற இடத்துல வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடங்கள் இருந்துகிட்டே இருக்கு, ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. தொழில் பண்ணிட்டு இருக்கேன், தொழிலில் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு முன்னேற்றம் வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது மாதிரி வந்து நான் படிச்சுட்டு இருக்கேன், படிப்புலையுமே பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் எல்லாமே ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கு. எல்லாமே விலகணும் அப்படின்னா விநாயகர் பெருமான் சன்னதிக்கு போங்க. எந்த நாளில் வேணாலும் போங்க, இந்த வாரத்தில் எந்த நாளில் வேணாலும் போகலாம். விநாயகர் பெருமானுக்கு வந்து அருகம்புல் மாலை போடுங்க. 2 வாழைப்பழமும் வெற்றலை பாக்கும் வைத்து மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். விநாயகர் பெருமான் சன்னதியை வந்து 7 டைம் சுற்றி வாங்க. உங்களுடைய தடைகள் அனைத்தையும் தகர்த்திடுவார் விநாயகர் பெருமான். இந்த வாரத்தில் 1, 3, 5 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் செய்கிற எந்த முக்கியமான காரியம் இருந்தாலும் சரிதான், இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பூர நட்சத்திரக்காரர்கள் வந்து பொருளாதாரத்துல பெரிய லெவலில் வந்து முன்னேற்றம் வரும். ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ஜுவல்லரி கடை வச்சிருக்கேன், ஒரு ஃபேன்சி கடை வச்சிருக்கேன், இது மாதிரியான விஷயங்கள் வச்சிருந்தா கூட நம்ம எதிர்பார்த்த மாதிரியான லாபங்கள் வந்து வந்து சேரவே மாட்டேங்குது. ஓகேங்களா? நம்ம கையில இருக்கிற கையிருப்பு காசுமே வந்து டக்கு டக்குன்னு காணாம போயிடுது. இதெல்லாம் வந்து என்ன பண்றதுன்னு தெரியல, அதாவது கரைஞ்சு போயிடுது. இதெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. கையில எப்பயுமே காசு தங்கணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் இருக்கிற தாயார் சன்னதி போங்க. 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. தாமரை பூ வந்து வாங்கி வைங்க. மகாலட்சுமி வாங்கி வச்சு 5 முறை மகாலட்சுமி சன்னதியை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு சன்னதிக்கு முன்னாடி உட்காந்து மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்றி தருவாள் மகாலட்சுமி. இந்த வாரத்தில் 31, 2, 4, 6 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைகின்றது. நீங்க எந்த முக்கியமான காரியம் இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாளில் செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். உத்திர நட்சத்திரக்காரர்கள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. எப்படி உத்திரம்ங்கிறது வந்து ஒரு வீட்டை தாங்கிட்டு இருக்கோ அது மாதிரி குடும்பத்துல வந்து நீங்க தான் முக்கியமான நபராக இருப்பீங்க. உங்ககிட்ட வந்து சில விஷயங்கள் எல்லாமே கேட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க. அதுபடி அவங்க போய் அவங்க நடப்பாங்க. நடந்து அதுல வந்து வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே பார்ப்பாங்க. ஓகே தாங்க, இதை மாதிரி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே வெற்றி, அதாவது எல்லாருமே சக்சஸாக பார்க்குறாங்க. இருந்தாலுமே நான் சில ஐடியாக்கள் எல்லாமே பண்றேன். நான் வாழ்க்கையில பெரிய லெவலில் சக்சஸ் பண்ண முடியல, என்ன பண்றது அப்படின்னா சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் முழுவதுமே நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கணும்னா சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோவிலுக்கு போங்க. வில்வ மாலை வந்து வாங்கி போடுங்க சிவபெருமானுக்கு. சிவபெருமான் சன்னதி முன்னாடி வந்து மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த வாரத்துல 31, 1, 3 இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்கள், மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் நீங்க செய்யற முக்கியமான எந்த காரியம் இருந்தாலும் சரிதாங்க, இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸை மட்டுமே கொடுக்கும்.